பார்வோற்றும் சீர்போற்றும்.
முற்போக்கு எழுத்தாளர் சங்க அறிக்கையின் ஒவ்வொரு வாக்கியமும் பொருள் முதல்வாத தத்துவத்தின் அடிப்படையில் மக்களின் வாழ்க்கை பிரச்சனைகளையும் உலக நிலையையும் ஆராய்ந்து எழுதப்பெற்ற வாசகங்களாகும். அதை ஊன்றி படியுங்கள். முற்போக்கு கலைக்கும் இலக்கியத்திற்கும் சேவை செய்ய முன்வாருங்கள். இந்த வரிகளுக்கு வயது 75 ஆகிறது. 1949 டிசம்பர் 12ஆம் நாள் தஞ்சை கரந்தை கல்லூரியில் தன்னுடன் படித்த சக தோழரான பாலசுந்தரம் அவர்களுக்கு 25 வயது நிரம்பியிருந்த இளைஞன் தமிழொலி எழுதிய நீண்ட கடிதத்தின் கடைசி வரிகள் இவை. அப்போது தமிழொலி இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் தமிழ்நாடு கிளையாக தொடங்கப்பட்டிருந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் முதல் செயலாளர். துடிப்போடு செயலாற்றிய சக தோழர்களை தன்னுடைய அமைப்பில் சேர்த்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருகரம் நீட்டி அழைத்த பெருங்கனவின் தொடக்கம் அது. உலகம் முழுவதும் விடுதலை கனவுகளோடு பல மூன்றாம் உலக நாடுகளில் பயணித்த போராளிகளுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல் இருந்தது சோவியத் ரஷ்யா. இந்தியாவில் போராடிய சௌகத் உஸ்மானி போன்றவர்கள் மாஸ்கோவிற்கு நடந்தே சென்றார்கள். கள போராளிகளுக்கு மட்டுமல்ல, கலையாயுதம் ஏந்திய போராளிகளுக்கும் அதே சோவியத்தில்தான் ஒளிக்கீற்று தெரிந்தது. 1934ஆம் ஆண்டு எழுத்தாளர் மாக்சிம் கார்கி தலைமையில் ரஷ்யாவில் கூடிய மாநாடு சோசியலிச யதார்த்தவாதம் என்கிற கோட்பாட்டை உருவாக்கியது. அந்த கோட்பாட்டு தீ உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருந்த முற்போக்கு எழுத்தாளர்களை பற்றி பரவியது. இந்தியாவில் 1936ஆம் ஆண்டு அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்கிற அமைப்பாக அது உருவானது. அதன் தொடர்ச்சியாக 13 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டில் 1949 நவம்பர் 13ஆம் நாள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் உருவாக்கப்பட்டது. அப்போது இருந்த பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில் முற்போக்கு எழுத்தாளர் அமைப்பு செயல்படாமல் முடங்கி போனது. 1970ஆம் ஆண்டு மே மாதம் சோசலிச யதார்த்தவாத கோட்பாடுகளுக்காக செம்மலர் என்கிற இலக்கிய இதழ் உதயமானது. அதன் ஆசிரியர் எழுத்தாளர் கு. சின்னப்ப பாரதி. தோழர் கே. முத்தையா அவரோடு உடனிருந்தார். புதிதாக வெளிவந்த செம்மலரில் பல எழுத்தாளர்கள் எழுதத் தொடங்கினார்கள்.
செம்மலரில் எழுதி கொண்டிருந்த 35 எழுத்தாளர்கள் 1974ஆம் ஆண்டு நவம்பர் 23, 24 தேதிகளில் அன்றைய மதுரை திடீர் நகரில் உள்ள CITU போக்குவரத்து தொழிலாளர் சங்க கட்டிடத்தில் ஒன்று கூடினார்கள். சோசலிச யதார்த்தவாதம் தொடங்கி அன்றைக்கு நிலவி வந்த இலக்கிய போக்குகள் வரை விவாதங்கள் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்றிருந்த விடுதலை போராட்ட வீரர் தோழர் சங்கரையா நிறைவாக உரையாற்றினார். அவர் பேசுகையில், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிருஷ்டிக்கப்பட்ட கலை இலக்கியத்திற்கும் நாம் தான் வாரிசுகள். அதை நாம் தான் தன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும். முற்போக்கு இடதுசாரி மற்றும் ஜனநாயக தன்மை கொண்ட அத்தனை எழுத்தாளர்களையும் கொண்டு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஏற்படுத்த வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. நாம் ஒரு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கலாம் என்று முன்வைத்த ஆலோசனையை அந்த கூட்டம் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டது. 1975 இந்திய நாடு அதுவரை சந்திக்காத அரசியல் புறச்சூழலை சந்தித்தது. அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி தனக்கு ஏற்பட்ட நெருக்கடியை நாட்டின் நெருக்கடியாக மடைமாற்றி அதே ஆண்டு ஜூன் 25 அன்று நாடு முழுவதும் நெருக்கடி நிலையை அறிவித்து ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டார். நாடு முழுவதும் எழுத்தும் பேச்சும் கருத்தும் ஒடுக்கப்பட்ட சில நாட்களிலேயே அதே எழுத்துரிமைக்காக, பேச்சுரிமைக்காக, கருத்துரிமைக்காக 1975 ஜூலை 12, 13 தேதிகளில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் மதுரையில் உதயமானது. அதே மாநாட்டில் எழுத்தாளர் சிகரம் செந்தில்நாதன் தலைமையில் சென்னையில் இயங்கி வந்த மக்கள் எழுத்தாளர் சங்கமும் தன்னை தமுஎகசவோடு இணைத்து கொண்டது. எழுத்தாளர் கு. சின்னப்ப பாரதி, டி. செல்வராஜ், தணிகை செல்வன் தலைமையில் நடைபெற்ற அம்மாநாட்டில் முதல் பொதுச் செயலாளராக தோழர் கே. முத்தையா அவர்களும், துணை செயலாளர்களாக கு. சின்னப்ப பாரதி, ரா. கதிரேசன், ச. செந்தில்நாதன் ஆகியோரும், பொருளாளராக தி. வரதராஜன் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டார்கள். அதன்பின் THAMUEAKASA Tamil கலை இலக்கிய உலகில் கருத்துக்களிலும் மட்டுமல்ல, வடிவில் அழகியல் நேர்த்தியோடு படைப்புகளும் படைப்பாளர்களும் நூற்றுக்கணக்கில் உருவாகும் களமானது. நாமக்கல்லில் நடைபெற்ற தமுஎகசவின் முதல் இலக்கிய முகாமே அதற்கு சாட்சி. கேரளாவிலிருந்து எழுத்தாளர் பி. கோவிந்தப்பிள்ளை, கன்னடத்திலிருந்து எழுத்தாளர் TR Nagaraj, Kannada Dalit கவிஞர் சித்தலிங்கையா ஆகியோர் அந்த முகாமில் பங்கேற்று தமிழ் எழுத்தாளர்கள் மத்தியில் கருத்துரை வழங்கினர். 1987ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் ஆசிரியரை ஒரு கார்ட்டூனுக்காக சட்டமன்றம் தீர்மானம் போட்டு கைது செய்தது. அமைச்சர்களை விமர்சித்து சினிமா எடுக்கக்கூடாது என்று சூப்பர் தணிக்கை சட்டம் ஒன்றை நிறைவேற்றியது. அப்போது வரை முதல்வராக 10 ஆண்டுகளுக்கு மேலிருந்த எம்ஜிஆர் அவர்களைக் கண்டு திரையுலகம் தொடங்கி ஊடகங்கள் வரை எல்லோரும் அஞ்சி மௌனம் காத்தனர். முதல் குரலாக THAMUEAKASA களம் கண்டது. மதுரை ரீகல் திரையரங்கமே நிரம்பி வழிய கண்டன கூட்டம் நடத்தியது.
தீபம் நா பார்த்தசாரதி, கோமல் சுவாமிநாதன் ஆகியோர் கூட்டத்தில் பங்கேற்றனர். ஜூலை 12ஆம் நாள் சென்னை வாணிமஹாலில் திரைப்படக்கலை பாதுகாப்பு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டுக்கு முன்பாக நடைபெற்ற ஊர்வலம்தான் THAMUEAKASA வரலாற்றின் முதல் ஊர்வலம். அந்த ஊர்வலமும் கருத்துரிமைக்கானது. சூப்பர் தணிக்கை மசோதாவை எதிர்த்து 1987 செப்டம்பர் 29 அன்று 30 நகரங்களில் உண்ணாநிலை போராட்டமும் நடைபெற்றது. முடிவில் அம்மசோதா விலக்கிக் கொள்ளப்பட்டது. 1992 டிசம்பர் 6 அயோத்தியில் இந்துத்துவ பயங்கரவாதிகள் பாபர் மசூதியை இடித்தனர். அதனைத் தொடர்ந்து THAMUEAKASA தமிழகமெங்கும் மக்கள் ஒற்றுமை கலையிரவுகளை நடத்தியது. 4 மாதங்களில் 37 கலையிரவுகளை நடத்தியது. அருணன் அவர்கள் எழுதிய மதங்களுக்கு மதமா என்கிற சிறு நூல் ஆயிரக்கணக்கில் அச்சிடப்பட்டு மக்களிடம் எடுத்து செல்லப்பட்டது. கடவுளின் பெயரால் கலவரம் வேண்டாம் என்கிற வாசகம் தாங்கிய சுவரொட்டிகளை வீடு வீடாக ஒட்டும் இயக்கத்தை THAMUEAKASA நடத்தியது. 1993 டிசம்பர் 13ஆம் தேதி சென்னை திருவல்லிக்கேணியில் THAMUEAKASA நடத்திய பாரதி விழாவில் இந்துத்துவ குண்டர்கள் அர்ஜுன் சம்பத் தலைமையில் தோழர்களை தாக்கி நூல்களை கிழித்தெறிந்தார்கள். THAMUEAKASA மீதான முதல் நேரடி வன்முறை இதுவே. கலையிரவுகளின் சக்தியைக் கண்டு அஞ்சிய மதவாத சக்திகள் கலையிரவுகள் நடைபெறும் இடங்களில் பல இடையூறுகளை அதற்கு பிறகாக செய்யத் தொடங்கினார்கள். ஆனால் கலையிரவுகள் ஓயவில்லை. மதவாதிகள்தான் ஒன்றும் செய்ய முடியாமல் ஓய்ந்து போனார்கள். 1998 ஜூலை 1 அன்று தமிழை செம்மொழியாக அறிவிக்க கோரி தமிழுக்கு நீதி கேட்டு தலைநகரில் பேரணி என்கிற முழக்கத்தோடு சென்னையில் பேரணி நடத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக டெல்லியில் தமிழுக்கு நீதி கேட்டு பேரணி நடைபெற்றது. தமிழகத்திலிருந்து ரயில் மூலம் 224 தோழர்கள் டெல்லியில் சென்று 2000ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19 அன்று பேரணி நடத்தி பிரதமரையும் அன்றைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரையும் சந்தித்து THAMUEAKASA சார்பாக மனு கொடுக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தமிழுக்கு புதிய அரசு செம்மொழி அங்கீகாரமும் வழங்கியது. ஜெயலலிதா அரசின் கட்டாய மதமாற்ற தடை சட்டம், ஆடுகோழி வெட்ட தடை சட்டம் இரண்டையும் எதிர்த்து தமிழகம் முழுவதும் 2002, 2003ஆம் ஆண்டில் கண்டன இயக்கங்கள், கலையிரவுகள் என்று பல்வேறு வடிவங்களில் THAMUEAKASA இயக்கங்களை நடத்தியது. முடிவில் இரு சட்டங்களையும் தமிழக அரசு திரும்ப பெற்றது. பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம், கொட்டாங்குச்சியேந்தல் ஆகிய 4 தனித்தொகுதிகள் கொண்ட பஞ்சாயத்துகளில் தொடர்ச்சியாக தேர்தல் நடைபெறாத போது அங்கு தேர்தல் நடத்த வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஒருநாள் உண்ணாவிரதத்தை மதுரையில் THAMUEAKASA நடத்தியது. அந்த கிராமங்களுக்கு நேரில் சென்று அந்த மக்களோடு உரையாடலும் நடத்தி தேர்தலுக்காக THAMUEAKASA துணை நின்றது.
மனசாட்சியை தட்டி எழுப்புகின்ற ஒரு இயக்கம் THAMUEAKASA. எழுத்தாளன் என்பவன் சமூகத்தின் மனசாட்சி. பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம், கண்டதேவி, இந்த பெயர்களுக்கான விளக்கங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நாம் எல்லோரும் மௌனமாக இருந்தால் இந்த கொடுமைகளுக்கு நாம் சம்மதிக்கிறோம் என்று அர்த்தம். ஆவேசமாக இந்த பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி விஷயத்திலே கலைஞர்களும் படைப்பாளிகளும் களமிறங்குகிறோம். டிசம்பர் 25ஆம் தேதி அன்று வெண்மணி தியாகிகள் தினத்தன்று மதுரையிலே மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
ரத்தம் உனது ரத்தம் மனித ரத்தமே தானடா. எனது ரத்தம் உனது ரத்தம் மனித ரத்தமே தானடா. இழிந்த ஜாதியின் உடலில் பாய்வது மிருக ரத்தமா வாரடா. எனது ரத்தம் உனது ரத்தம் மனித ரத்தமே தானடா. இழிந்த ஜாதியின் உடலில் பாய்வது மிருக ரத்தமா வாரடா. புனிதம் ஏதடா பொருள் புகுந்ததும் மனித ஜாதியே நீயடா. புனிதம் ஏதடா பொருள் புகுந்ததும் மனித ஜாதியே நீயடா. மனித ஜாதியின் துயரம் யாவுமே பணத்தினால் வந்த நோயடா. மனித
ஆகவேதான் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற இந்த நாட்களிலே எல்லா விதமான எல்லா அரசியல் இயக்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் எழுத்தாளர்களும் கலைஞர்களுமாக நாங்கள் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். இந்த கிராமங்களிலே முழு பத்தாண்டுக்கும் தலித் மக்களின் தலைமையேற்பை உறுதி செய்கின்ற வகையிலே நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என்ற உத்தரவாதத்தை மக்கள் மத்தியிலே நீங்கள் வைக்க வேண்டும்.
2015இல் எழுத்தாளர் பெருமாள் முருகனின் மாதொருபாகன் நாவலுக்காக மதவாத சக்திகளும் சாதிய அமைப்புகளும் இணைந்து அவர் மீது தாக்குதல் தொடுத்த போது கருத்துரிமை போராக அதை தமுஎகச நடத்தியது. அவருக்கு ஆதரவாக தமுஎகச சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வெற்றியும் கண்டது. வழக்கின் தீர்ப்பை தமிழாக்கம் செய்து வழக்கு எண் 1215/2015 என்கிற நூலாகவும் வெளியிட்டுள்ளது. இது கருத்துரிமைக்கு எதிரான போரில் பெற்ற வெற்றிகளுள் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இன்றைக்கு வரை எந்த எழுத்தாளர்களோ கலைஞர்களோ மட்டுமல்ல, கருத்துரிமைக்கான போராட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலும் அவருக்கான ஆதரவு குரலாக தமுஎகச நிற்கிறது. தமுஎகசவின் ஒவ்வொரு மாநாடும் ஒவ்வொரு படி முன்னே சென்று அமைப்பை வளர்த்துள்ளது. 1978 ஜூன் 24, 25 தேதிகளில் கோவையில் நடைபெற்ற இரண்டாவது மாநாடு அமைப்பு விதியில் முதல் திருத்தத்தை கொண்டு வந்தது. அதுவரை எழுத்தாளர்கள் மட்டுமே இருந்த அமைப்பு கலை இலக்கிய ஆர்வலர்களையும் கொண்ட அமைப்பாக பரிணமித்தது. திருச்சியில் நடைபெற்ற மூன்றாவது மாநாடு கலைஞர்களின் சங்கமமானது. நெல்லையில் நடைபெற்ற நான்காவது மாநாடு நாட்டுப்புற கலைஞர்களின் நுழைவாயிலானது.
ஊடகங்கள் தமுஎகசவை ஜோல்னாப்பை சங்கம் என்று அழைக்கும் அளவிற்கு தமிழகத்தின் அடையாளங்களில் ஒன்றாகி போனது. பாபர் மசூதி இடிப்பிற்கு பிறகு சென்னையில் நடைபெற்ற 6வது மாநாடு மத ஒற்றுமைக்கான மாநாடாக நடைபெற்றது. 7வது மாநாடு திருப்பரங்குன்றத்தில் மாபெரும் கலை இலக்கிய கொண்டாட்டமாக இளைஞர்களின் திருவிழாவாக நடைபெற்றது. கோவையில் நடைபெற்ற 8வது மாநாடு வெள்ளி விழா மாநாடாக நடந்ததோடு பின்னவீனத்துவம் குறித்து தமிழ் எழுத்துலகிற்கு ஆழமான புரிதலை உருவாக்கியது. குஜராத் படுகொலைகளுக்கு பின்னால் பாசிச எதிர்ப்பின் குரலாக 9வது மாநாடு கடலூரில் நடைபெற்றது. தமிழ் சமூகத்திற்கு என்று முற்போக்கு பண்பாட்டை நமது மாற்று பண்பாடாக முன்னிறுத்தி 10வது மாநாடு திருவண்ணாமலையில் மிகுந்த கலை நேர்த்தியோடு நடைபெற்றது. கலைஞர்களை அமைப்பில் இணைத்திருந்தாலும் பெயரிலும் அதனை இணைக்கும் வண்ணம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் எனும் பெயரை முடிவு செய்து 11வது மாநாடு சென்னையில் நடைபெற்றது. அமைப்பில் 20,000 உறுப்பினர்களை தாண்டியதோடு புத்தகத்தேர் தொடங்கி பன்றிக்கறி உணவு வரை புதிய எழுச்சியோடு 12வது மாநாடு விருதுநகரில் நடைபெற்றது. முற்போக்கு தமிழ் மரபை முன்னெடுப்போம், மனுதர்ம தந்திரத்தை முறியடிப்போம் என்ற முழக்கத்தோடு 13வது மாநாடு திருப்பூரில் முரசறைந்தது. சாதியற்ற தமிழர் காவியற்ற தமிழகம் என்ற முழக்கத்தோடு 14வது மாநாடு புதுச்சேரியில் உரிமைகளுக்கான குரலாக ஒலித்தது. தனித்துவம் நமது உரிமை, பன்மைத்துவம் நமது வலிமை என்ற முழக்கத்தோடு அமைப்பில் 33% எல்லா நிலைகளிலும் பெண் தோழர்களை தேர்வு செய்து 15வது மாநாட்டை குமரியில் நடத்திய THAMUEAKASA தற்போது தனது பொன்விழா நுழைவாயிலாக படைப்பு, பண்பாடு, கருத்துரிமை என்ற முழக்கங்களோடு பறையடித்து முன்னேறுகிறது. 1994 ஏப்ரல் 24ஆம் நாள் அன்னை தமிழுக்கு உரிய மதிப்பு கோரி சென்னையில் தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு பாதுகாப்பு மாநாடு ஒன்றை THAMUEAKASA நடத்தியது. தமிழ்மொழி வளர்ச்சிக்கான 17 கோரிக்கைகளை இம்மாநாடு வடித்துக் கொடுத்தது. தர்மபுரி இளவரசன் திவ்யா சாதி மறுப்பு திருமணத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிராக தலித் அல்லாதோர் கூட்டமைப்புகள் உருவாகி கொண்டிருந்த போது அதே வட தமிழகத்தில் உள்ள கடலூரில் சாதி மறுப்பில் காதல் என்கிற தலைப்பில் 2013 ஜனவரி 6ஆம் நாள் சிறப்பு மாநாடு ஒன்றை THAMUEAKASA நடத்தியது. தமிழக பண்பாட்டுச் சூழலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை முன்னிறுத்தி 2013 ஆகஸ்ட் 17, 18 தேதிகளில் தூத்துக்குடி நகரில் பண்பாட்டுச் சூழல் சிறப்பு மாநாடு ஒன்றை நடத்தி அதில் வாசிக்கப்பட்ட ஆய்வுரைகளை நூலாக THAMUEAKASA வெளியிட்டது. 2015 நவம்பர் 29 தமுஎகசவின் 40வது ஆண்டு நிறைவு சிறப்பு மாநாட்டை மதுரையில் முதல் மாநாடு நடந்த அதே தமுக்கம் கலை அரங்கில் நடத்தியது. 2014 ஒன்றியத்தில் உருவாகியிருந்த BJP அரசு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக செயல்படும் சூழலில் தமிழர் உரிமை மாநாடுகளை நெல்லையிலும் மதுரையிலும் நடத்திவிட்டு நிறைவாக சென்னையில் 2017 ஜூன் 26ஆம் தேதி பிரம்மாண்டமான முழுநாள் மாநாடு ஒன்றை THAMUEAKASA நடத்தியது. அதேபோல் திருச்சியில் இந்தி திணிப்புக்கு எதிராக மாநிலம் தழுவிய சிறப்பு மாநாடு ஒன்றை THAMUEAKASA நடத்தியது. ஒன்றிய மற்றும் மாநில அரசின் கருத்துரிமைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை கண்டித்து 2018 அக்டோபர் 18 கருத்துரிமை சிறப்பு மாநாடு ஒன்றை சென்னை காமராஜர் அரங்கத்தில் THAMUEAKASA நடத்தியது. ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கைகளுக்கு எதிராக எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்ற முழக்கத்துடன் கல்வி உரிமை மாநாடு ஒன்றை திருச்சியில் 2019 ஆகஸ்ட் 23ஆம் நாள் THAMUEAKASA நடத்தியது. 2023 செப்டம்பர் 2ஆம் நாள் சென்னையில் THAMUEAKASA நடத்திய சனாதன ஒழிப்பு மாநாடு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சங்கிகள் THAMUEAKASA மீது பல இடங்களில் வழக்குகளை தொடுத்தனர். சட்ட போராட்டத்தை நீதிமன்றத்தில் THAMUEAKASA எதிர்கொண்டு வருகிறது. 1993ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் சிறந்த படைப்புகளுக்கு விருதுகள் வழங்கும் நடைமுறையை THAMUEAKASA தொடங்கியது. கவிதை, நாவல், திரைப்படம் என்று தொடங்கிய இந்த நிகழ்வு இன்று சிறார் இலக்கியம், குறும்படம், ஆவணப்படம் என்று 15க்கும் மேற்பட்ட வகைமைகளுக்கான விருதுகளை வழங்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. இலக்கிய பரிசளிப்பு விழாக்களை ஆண்டுதோறும் ஒவ்வொரு மாவட்டம் என்கிற வகையில் நடைபெற்று வருகிறது. திரைப்படங்களுக்கான பரிசளிப்பு விழாக்களை சென்னையில் உள்ள மாவட்ட குழுக்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறது. 2011 முதல் சர்வதேச குறும்பட ஆவணப்பட விழாவை புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் பிலிம் டிவிஷனுடன் இணைந்து THAMUEAKASA ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. மும்பையில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாவிற்கு பிறகு இந்தியாவில் நடைபெறும் பெரிய திரைப்பட விழாவாக இது நடைபெறுகிறது. இந்த திரைப்பட விழா இளைஞர்களின் திருவிழா போல் நடைபெற்று வருகிறது. அதை போலவே 2011ஆம் ஆண்டு முதல் முழுநீள திரைப்படங்களுக்கான திரைப்பட விழாவை 5 நாட்களுக்கு திரையரங்கம் ஒன்றை வாடகைக்கு எடுத்து ஆண்டுதோறும் ஒரு மாவட்டம் என்கிற வகையில் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சர்வதேச திரைப்பட விழா எனும் பெயரில் பெரும் மக்கள் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். 1979 மே 25 முதல் 27 வரை தமுஎகசவின் முதல் நாடக விழா தஞ்சையில் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 38 ஆண்டுகள் கழித்து 2017 பிப்ரவரி 22 முதல் 25 வரை மீண்டும் தஞ்சை நகரிலேயே தென்னிந்திய மக்கள் நாடக விழாவாக நடைபெற்றது. கடைசியாக சென்னையில் 2019 அக்டோபர் 2 முதல் 6 வரை தென்னிந்திய மக்கள் நாடக விழா புதிய பரிணாமம் பெற்றது. திரைப்பட இயக்கத்தில் கவனம் கொள்ள துவங்கிய காலமாக 2006 2007ஆம் ஆண்டை நாம் சொல்லலாம். 2006 செப்டம்பர் 1 முதல் 3 வரை சென்னையில் குறும்பட ஆவணப்பட முகாம் ஒன்றை THAMUEAKASA நடத்தியது. 2007 ஜூலை 21, 22 தேதிகளில் மதுரையில் THAMUEASA தோழர்கள் தயாரித்த 18 குறும்பட ஆவணப்படங்களை திரையிட்டு ஒரு புதிய கதவை THAMUEASA திறந்து வைத்தது. தமுஎகசவுக்கென சொந்தமான ப்ரொஜெக்டரும் அந்த விழாவின் போது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் திரைப்பட சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. 2006 ஜூன் மாதத்தில் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியின் நாட்டார் வழக்காற்றியல் துறையுடன் இணைந்து 4 நாட்கள் நாட்டார் வழக்காற்றியல் பயிலரங்கு நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மண்டல அளவிலும் மாவட்ட அளவிலும் முகாம்கள் நடத்தப்பட்டன. இதன் மூலம் நாட்டார் வழக்காற்றியல் துறை சார்ந்த நம் தோழர்கள் பலர் இயங்கத் தொடங்கினார்கள். அம்பேத்கரை அறிந்து கொள்வது தொடர்பாக பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியில் இயங்கி வந்த அம்பேத்கர் ஆய்வு மையத்தோடு இணைந்து பயிற்சி முகாம் ஒன்றையும் THAMUEASA நடத்தியது. 2008ஆம் ஆண்டு செம்மொழி தமிழ் உயராய்வு மையத்தோடு இணைந்து 10 நாட்கள் சங்க இலக்கிய பயிலரங்கம் ஒன்றும் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அத்தனை தோழர்களுக்கும் சங்க இலக்கிய நூல் தொகுப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சங்க இலக்கிய வாரம் என்கிற நிகழ்வு தமுஎகசவால் நடத்தப்பட்டது. புதுச்சேரியில் இயங்கும் பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவுடன் இணைந்து தொடர்ந்து 3 ஆண்டுகள் 3 முகாம்களை THAMUEASA நடத்தியுள்ளது. 2007இல் உள்ளூர் வரலாறுகளை எழுதும் முகாமையும், 2008இல் வரலாறும் புனைவும் என்கிற முகாமும், 2009இல் உழைப்பும் இலக்கியமும் என்கிற முகாமும் நடத்தப்பட்டது. 1988 ஜனவரி 6 முதல் 10 வரை கோவை துடியலூரில் THAMUEASA பாடகர்களுக்கான முதல் இசை முகாம் நடத்தப்பட்டது. இதில் இசையமைப்பாளர் MP Srinivasan, KA Gunasekaran உள்ளிட்ட பெரும் ஆளுமைகள் பங்கேற்றனர். அதன் பிறகு 10 ஆண்டுகள் கழித்து 1998 ஜூலை 25, 26 தேதிகளில் ஒசூரிலும், 2012 கல்லணையிலும் இசை முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. 1988 ஜூலை 8 முதல் 10 வரை சென்னையில் 11 நாவல்கள் குறித்து முதல் ஆய்வரங்கம் நடத்தப்பட்டுள்ளது. இலக்கிய முகாம்கள் தொடக்கம் முதலே போதிய இடைவெளியோடு THAMUEASA நடத்தியுள்ளது. இலக்கிய முகாம், படைப்பூக்க முகாம் என்று பல்வேறு பெயர்களில் இவைகள் நடைபெற்றுள்ளன. குணசீலம், குற்றாலம், புதுக்கோட்டை, ஒசூர், வத்தராயிருப்பு, வீரபாண்டி, கோவை என்று நடந்த இலக்கிய முகாம்கள் கடந்த ஆண்டு பாபநாசத்தில் புற உலகும் புனை உலகும் வரை பல்வேறு இலக்கிய முகாம்களை தொடர்ந்து நடத்தியுள்ளது. THAMUEAKASA நாடகப் பள்ளி எனும் முயற்சி கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இணைய வழியில் தொடங்கியது. பள்ளி ஆசிரியர்களுக்கான கல்வியில் நாடகம் என்ற ஒரு தொகுப்பு மாணவர்களோடு அது நிறைவுற்றுள்ளது.
THAMUEAKASA திரைப்பள்ளி அதே கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இணைய வழியில் தொடங்கப்பட்டு 36 மாணவர்களை கொண்ட முதல் தொகுப்பு மாணவர்களின் வகுப்பு முடிவடைந்தது. அதன் பிறகு ஓராண்டு நேரடி பயிற்சி வகுப்பை 2022ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. தற்போது மூன்றாம் தொகுப்பு மாணவர்கள் அவ்வகுப்பில் பயின்று வருகிறார்கள். நம் THAMUEAKASA திரைப்பள்ளியின் சார்பாக 2 குறும்படங்கள் இதுவரை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் படித்த மாணவர்களும் தனியாக குறும்படங்கள் எடுத்திருக்கிறார்கள். பல மாணவர்கள் திரைத்துறையில் உதவி இயக்குநர்களாகவும் பணியாற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பொருளாதார ரீதியாக நசிவுற்றிருந்த பல நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் THAMUEAKASA சார்பாக நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் டெல்லியில் போராடும் விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு முழுவதும் தமுஎகசவின் சார்பாக நிதி திரட்டி வழங்கப்பட்டுள்ளது. கஜா புயல் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர் காலங்களில் தமுஎகசவின் சார்பாக 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட நிதியுதவியை THAMUEAKASA வழங்கியுள்ளது. கொரோனா பெருந்தொற்றில் உலகமே முடங்கிக் கொண்டிருந்த போது நூற்றுக்கணக்கான இணையவழி கருத்தரங்குகளை THAMUEAKASA நடத்தியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்பட்ட நேரத்தில் 15 நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான கருத்தரங்கை இணைய வழியில் நடத்தியுள்ளது. அதேபோல் மானுடவியல் தொடர்பான தொடர் கருத்தரங்குகளையும் இணைய வழியில் நடத்தியுள்ளது. அந்த நேரத்தில் ஒன்றிய அரசால் திணிக்கப்பட்ட பல்வேறு அரசியல் பண்பாட்டு நடவடிக்கைகளுக்கு எதிராக தொடர் எதிர்வினையை இணைய வழியில் கூட்டங்களின் மூலமாக தொடர்ச்சியாக THAMUEAKASA தனது எதிர்வினையை ஆற்றியுள்ளது. 1979 பிப்ரவரி 4 சென்னையில் கூடிய THAMUEAKASA செயற்குழு பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஆகிய 3 கவிஞர்களையும் கொண்டாடுவது, கருத்தரங்குகள் நடத்துவது என்று தீர்மானித்தது. 1980 மார்ச் 9 அன்று குடவாசலில் நடைபெற்ற மாநில செயற்குழு பட்டுக்கோட்டையாரின் பொன்விழாவை சிறப்பாக கொண்டாட முடிவு செய்தது. அன்று முதல் கடந்த 43 ஆண்டுகளாக பட்டுக்கோட்டையில் ஆண்டுதோறும் கலையிரவாக கவிஞரின் விழாவை நாம் கொண்டாடி வருகிறோம். அதேபோல் புதுச்சேரியில் பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் விழா எடுத்து வருகிறோம். 2022 ஜூலை 9, 10 குடந்தையில் நடைபெற்ற THAMUEAKASA மாநில குழுவில் முப்பெரும் கவிஞர்களோடு கவிஞர் தமிழொலி பெயரையும் நாட்டிய கலைஞர் பாலசரஸ்வதி பெயரையும் இணைக்க முடிவு செய்தது. அதன் தொடர்ச்சியாக அதுவரை முப்பெரும் கவிஞர்களை கொண்டு வலம் வந்த THAMUEAKASA ஐம்பெரும் ஆளுமைகளோடு அன்று முதல் மிளிரத் தொடங்கியது. 1949 தமிழொலி தன் நண்பனை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இணைய அழைப்பு விடுத்தார். 75 ஆண்டுகள் கழித்து இன்று தமுஎகசவின் பதாகையில் அமர்ந்து கொண்டு தமிழ்ச் சமூகத்தை நோக்கி அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார். எல்லா வரலாறுகளும் வர்க்க போராட்டங்களின் வரலாறே என்றார் மார்க்ஸ். அது கலை இலக்கியத்திற்கும் பொருந்தும். எல்லா கலை இலக்கியங்களும் இரு தத்துவங்களுக்கான போராட்டமே.
அதில் மக்களுக்கான தத்துவத்திற்கு அழகியலோடு கலையம்சத்தோடு படைப்புகளை படைக்க THAMUEAKASA தனது பொன்விழாவில் உங்களை இருகரம் கூப்பி அழைக்கிறது. வாரீர் வாரீர்.